ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 2 நாளுக்கு முன்னாடி எனக்கு பிறந்த நாள் வந்ததுங்க. நம்ம பிறந்த நாள்லாம் வந்து சிறப்பாக செலிப்ரேட்லாம் பண்ணுறதில்ல. நம்ம என்ன அப்படி பெருசாக சாதிச்சிட்டோம் அப்படிங்கிறதால அவ்வளோ பப்ளிக்காக பிறந்த நாள்லாம் கொண்டாடுறதில்ல. இருந்தாலும் என்னோடய பிறந்த நாளை மனசில் பதிய வச்சு எனக்காக வாழ்த்து செய்தி அனுப்புனவங்க அவங்கள தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த முதல் வாழ்த்து யார்கிட்ட வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? வேறு யாரும் இல்லைங்க, அது எங்கள் அம்மா தாங்க. அம்மா தானே எப்பவும் தன்னோட பிள்ளைங்களோட பிறந்த நாளை மறக்காமல் வாழ்த்து சொல்லுவாங்க. அதனால் முதல் வாழ்த்து பதிவு எங்கள் அம்மாவோடது. எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா எனக்கு ஃபுல் சப்போர்ட் எங்கள் அம்மா தான். என்னோடய முதல் ரசிகைன்னு சொல்லலாம். எனக்கு அறிவுரை சொல்கிறதாகட்டும், ரொம்ப கண்டிப்பாக தான் வளர்த்தாங்க எங்களையும். அவங்களோட வாழ்த்தை நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்த்துருவோம்.
இன்று பூவுக்கு பிறந்த நாள். எல்லாம் வல்ல யெகோவாகிய இறைவன் 44 ஆண்டுகள் லில்லி லிபரேட்டாவை நல்ல விதமாக வழிநடத்தி கண்ணுக்குள் வைத்து காத்ததற்காக நன்றி கூறி அவரை இன்னும் அன்னை இந்திராவைப் போல வீர பெண்ணாகவும் பேரோடும் புகழோடும் வாழவும் பொறுமையோடும் அன்போடும் நல்ல முடிவெடுக்கும் திறமையோடும் வழி நடத்தி செல்ல உதவி செய்ய வேண்டுமென்று எல்லாம் வல்ல இறைவனோடு சேர்ந்து வாழ்த்து கூறி ஆசீர்வதிக்கும் அம்மா. ஆசையோடு 45 முத்தங்களோடு லில்லி மலருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அடுத்தது பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு. 1000 சொந்தம் நம்ம தேடி வந்தாலும் தேடாமல் கிடைச்சவங்க அப்படின்னு பார்த்தாக்கா நம்மளுடைய நண்பர்கள் தான். அதில் வந்து இவங்க ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. நம்ம ஃபேஸை பார்த்தே மனசில் என்ன நினச்சிட்ருக்கா அப்படிங்கிறத அப்படியே பளிச்சுன்னு சொல்கிற அளவுக்கு என்னை நல்லா புரிஞ்சு வச்சுருக்க ஃப்ரெண்ட் அவங்க. அவங்களோட வாழ்த்து செய்தியை நம்ம பார்த்துடலாம். அவங்க பேர் கண்ணம்மா, பாண்டிச்சேரியிலேருந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. வாழும் நாட்கள் வரமாக, நாளும் இன்பம் இனிதாக, காணும் கனவுகள் நனவாக, பூணும் நலன்கள் தனமாக, பூத்து குலுங்கும் மரமாக, பூரிப்பு நித்தம் உமதாக, வாழ்த்து சொல்லும் கலனாக, வாய்த்தது பிறந்த நாளாக. அடுத்ததாக வர்றவங்க ரொம்ப என்னோடய பிறந்த நாளை நெகிழ்ச்சியாக செலிப்ரேட் பண்ணுறதுக்கு உதவி பண்ணவங்க. வாங்க அந்த வீடியோவையும் பார்த்துருவோம்.
குட்டீஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம லில்லி மேமோட பர்த்டே. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் லில்லி மேம். இந்த பிறந்தநாள் இனிய பிறந்தநாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றும் என்றும் உங்கள் குடும்பத்தாருடன் எந்தவித நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழ உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தினருக்காகவும் பாவை ஃபவுண்டேஷன் குழந்தைகள் சார்பாக எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறோம். குட்டீஸ், நம்ம லில்லி மேமுக்கு ஒரு பர்த்டே விஷ் பண்ணிடலாமா குட்டீஸ்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. 2K Tamil பசங்க.